இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் பெயர் Aro Rejisa. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இயேசுவின் திரு ஆலயம், பண்டாரக்குளம், பாளையங்கோட்டை மறை மாவட்டம். சதா சகாய மாதா, சத்திய தேவன் தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தேவன் தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. துன்பத்தில் வாழும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், துன்பத்தில் வாழும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், கண்ணீர் கனலாய் நின்று உம்மையார் கெஞ்சுகிறோம். கண்ணீர் கனலாய் நின்று உம்மையார் கெஞ்சுகிறோம். சதா சகாய மாதா, சத்திய தேவன் தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தேவன் தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் இயேசு சொன்னார். இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் இயேசு சொன்னார். இன்னலில் எம்மை தேற்ற உம்மை அன்றி யாரம்மா? இன்னலில் எம்மை தேற்ற உம்மை அன்றி யாரம்மா? சதா சகாய மாதா, சத்திய தேவன் தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. Thank you to all.